மீன ராசி February மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நவ கிரகங்களில் முழு சுபர் என அழைக்கப்படும் குருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த February மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் பலன் தருவார்கள் என்பதை பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல இந்த மாதத்துக்கான கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு ரெண்டாம் வீடான மேஷத்தில் வலுவுடன் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கும்பத்தில் சனி இருக்கிறார். இந்த கிரகங்கள் February மாதத்தில் எந்த பெயர்ச்சியும் அடையவில்லை மற்றும் வக்ரமும் அடையவில்லை. இந்த மாதத்தில் மகர ராசியிலும் கும்பராசியிலும் கிரக சேர்க்கை அதிகமாக உள்ளது. இம்மாதம் பதிமூணாம் தேதி வரை சூரியன் மகரத்திலும் அதன் பிறகு கும்பத்திலும் பெயர்ச்சியடைகிறார். உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சூரியன் சேர்ந்து இருவரும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் பண வரவுகளுக்கு குறைவு இருக்காது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு உரியவர். அவர் உச்சம் பெறுவதால் அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆனால் பேசும் பேச்சில் காரம் அதிகமாக இருக்கும். ஆறாம் வீட்டுக்கு உரிய சூரியன் பதினோராம் வீட்டில் இருப்பதால் கடன்களில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதிக உணர்ச்சி வசப்படும் தன்மை இருக்கும். அதை குறைக்க முயற்சி செய்யுங்கள். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் பேச்சில் நிதானத்தை கொடுப்பார். செவ்வாய் வேகத்தை கொடுத்தாலும் குரு அதை மட்டுப்படுத்துவார். குருவின் பார்வை ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. உங்களது கடனில் பெரும்பகுதி தீரும் அல்லது கடன் தீர ஆரம்பிக்கும். வங்கிகள் மூலம் குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி அதிக வட்டி கடன்களை அடைத்து விடுவீர்கள். வேலை தேடும் இளம் தலைமுறையினருக்கு வேலை கிடைக்கும். ஆசிரியர் பணி கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். வேலைக்கு செல்பவராக இருந்தால் உங்களிடம் ஆலோசனை பெற மற்றவர்கள் தயங்க மாட்டார்கள். உங்களுடைய எதிரிகள் செய்யும் சில தவறுகளால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பணவரவு இருக்கும். செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். புதிய தொழில்களை துவங்கும் மாதமாக இது உள்ளது. ஆன்மீக பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். மனதில் வித்தியாசமான சிந்தனை சிந்தனைகள் தோன்றும். வழக்கத்துக்கு மாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். ராசிக்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பது ஏழரை சனியின் ஆரம்ப காலம். சனியின் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு, ஆறாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு ஆகிய வீடுகள் சிரமம் அடையும். தாய் தந்தை உடல்நலத்தில் கவனம் தேவை. பணவரவு நன்றாக இருந்தாலும் சில சிக்கல்களை நீங்கள் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். எவ்வளவு பணம் வந்தாலும் செலவு அதற்கு ஏற்ப ஆகும். உங்கள் பணம் கெட்ட விஷயங்களுக்கு கூட செலவாகலாம். கடன் வாங்கி கடன்களை அடைக்கப் போகிறீர்கள். சிரமங்களுக்கிடையே போராடி வெற்றி பெறுவதன் மூலம் வேலை கிடைக்கும். தந்தை மகன் உறவில் சாதகமான சூழ்நிலை இல்லை. கணவன் மனைவி உறவிலும் மகிழ்ச்சி சற்று குறைவாகத்தான் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும்.